Hi friends, welcome to Jai abi style. அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி டிப்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நான் வந்து இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட்டாக எடுத்துருக்கிறேன். இதை வச்சு நம்ம சில பொருட்கள் நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணலாம், சில பொருள் நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணவே முடியவே முடியாது. அப்படிப்பட்ட பொருளை தான் இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து நம்ம பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் சால்ட்டு உப்பு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வந்து நீங்கள் நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வரும். அந்த சால்ட்டில் அந்த கோல்கேட் பேஸ்ட்டு நல்லா வந்து மேஷ் ஆகணும். அப்படி பண்ணும்போது நல்லா நுர மாதிரி ஒரு க்ரீமியாக நம்மளுக்கு கிடைக்கும். இதை வச்சு நம்ம என்னென்ன இன்றைக்கி செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் எல்லாமே. இது மாதிரி டிப்ஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இது மாதிரி நைஃபு, சிசரு இதெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். இதை வந்து துரு பிடிக்கும் தண்ணி படுறப்ப. அந்த துரு துரு கரையை தான் நம்ம வந்து இந்த இந்த கிருமியை வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் வந்து செஞ்சு பாருங்கள் நீங்களும். இந்த சிசர் நம்ம செய்யும்போது கேர்ஃபுல்லாக செய்யுங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு தடவி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டீல் நார் எடுத்துக்கிட்டேன், சின்னதாக எனக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வசதி எப்படியோ அது மாதிரி நீங்கள் ஸ்க்ரப்பில் கூட நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. இது ஷார்ப்பான இது, அதனால் நம்ம பார்த்து தான் செய்யணும். இது மாதிரி நம்ம அந்த கை கைப்பிடிலாம் இருக்குல்ல, ஓரம் எண்டெல்லாம் வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து கிச்சனில் வச்சுக்கிறதுனால அதில் அழுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் துரு பிடிச்சிருக்கும். இது நம்ம வந்து இந்த இதை மாதிரி இந்த சால்ட்டும் கோல்கேட் பேஸ்ட்டும் வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா டீப் க்ளீன் பண்ண முடியும். நல்லா பார்க்க நல்லா புதுசு மாதிரியே இருக்கும், பள பளன்னு. இப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, நம்ம தேய்ச்சிட்டோன்னே நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். புது கத்திரிக்கோல் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் வந்து என்ன செஞ்சு காமிக்க போகிறேன் அப்படின்னா கேஸ் லைட்டர். இது வந்து நம்ம தண்ணி போட்டு நம்ம அதிகமாக க்ளீன் பண்ண முடியாது. தண்ணி போட்டால் வேலையே செய்யாது. அதை மாதிரி நம்ம ஆயில் பீஸுக்கும் இருக்கும், அதே மாதிரி துரு ஏறி இருக்கும். நம்ம கிச்சனில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த துருக்கரையும் அதில் இருக்கிற எண்ணெய் பீஸுக்கும் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இதை தேய்ச்சிக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதாரணமாக ஒரு காட்டன் இது நம்ம துடைச்சோன்னா அஞ்சு நிமிஷம் பொறுத்து நல்லா வந்து பளிச்சுன்னு நம்மளுக்கு வந்து அழுக்கு நல்லா போயிடும். நான் வந்து தண்ணி படாமல் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, ஸ்டீல் நார், தண்ணி கொஞ்சம் கூட படவே இல்லை. ஈரப்பதம் இல்லாமல் ட்ரையான ஒரு நாரில் நான் அப்படி தேய்ச்சிக்கிட்டேன். அப்போ தான் வந்து நான் அந்த ஊறின பிறகு இப்படி தேய்க்கும் போது நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். அதில் இருக்க அழுக்கெல்லாம் நம்ம க்ளீனாக துருக்கரையும் சரி ஆயில் பீஸுக்கும் சரி நல்லா பளிச்சுன்னு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி படாமல் க்ளீன் பண்ணால் இப்படி தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும். இப்போ ஓரளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டேன். இது ஒரு காட்டன் துடைச்சிட்டு பாருங்கள், நல்லா புது லைட்ரு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி தான் நம்ம லைட்டு க்ளீன் பண்ண முடியும். இதுக்காக நம்ம வந்து வேறு எதுவும் தண்ணி போட்டு க்ளீன் பண்ண முடியாது. நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து அழுக்கு அதிகமாக நம்ம கைப்பிடி அடிக்கடி எடுக்கிறதுனால நம்ம கைப்பிடி சரி, அந்த சென்டர் பகுதி சரி, அதுக்கே வந்து துரு பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அழுக்கும் அதிகமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், பார்க்க புதுசு மாதிரியே இருக்கும். நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வரும். நம்ம மிச்சம் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வேறு இதை வச்சே நான் வந்து வீட்டில் இன்றைக்கி நைஃப் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நான் உங்ககிட்ட அதை காமிக்கல, க்ளீன் பண்ணிட்ட பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு நைஃப் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு புதுசாக இருக்குது. அழுக்கு தான் எடுத்துகிட்டு நம்ம காய் கட் பண்ணும்போது அதில் ஓரத்தில் இருக்கிற அந்த சாயெல்லாம் ஒட்டிகிட்டு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து காய் துருவல் தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம பீட்ரூட்டு கேரட்லாம் துருவும் போது அந்த உருளைக்கிழங்கு ஒரு கரை படிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதெல்லாம் நம்ம சீவும் போது பஜ்ஜிக்கு வாழைக்காய் இதெல்லாம் சீவும் போது கரை படிஞ்சிக்கு நம்மளுக்கு வந்து போகவே போகாது. நம்ம அடிக்கடி இதை நம்ம வந்து ரொம்ப வந்து தேய்க்க மாட்டோம், கழுவ மாட்டோம், சாதாரணமாக வாஷ் பண்ணி வச்சுடுவோம். ஆனால் அந்த கரை மட்டும் வாழைக்கரை, உருளைக்கிழங்கு கரை, பீட்ரூட் கரைலாம் அப்படியே இருக்கும். அதை நம்ம டீப்பாக எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது தான் நம்ம வந்து அந்த சால்ட் உப்பும் பேஸ்ட்டும் நல்லா நான் வந்து கொஞ்ச நேரம் தடவி நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். இப்படி பண்ணும்போது அதில் இருக்கிற கரையும் நம்மளுக்கு நல்லா போயிடும், பார்க்க நம்மளுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். இந்த இது ரொம்ப க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கையை நம்ம சாதாரணமாக தேய்க்கும் போது கை நம்மளுக்கு வந்து கீறிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். அதுக்காக நம்ம அடிக்க பாத்திரம் தேய்க்கிற பஞ்சு வச்சு தேய்ச்சிட்டு இருக்க முடியாது. இது மாதிரி நம்ம பேஸ்ட் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த சாதாரணமாக இந்த ஸ்டீல் நாரை வச்சு தேய்க்கும் போது இந்த ஓரத்தில் எண்டில் அந்த புள்ளி புள்ளியாக இருக்கும் இல்லையா, அந்த ஷார்ப்னஸாக இருக்கும், அங்கெல்லாம் வந்து நிறைய கரை இருந்துச்சு. தேய்க்கும் போது எல்லா கரையும் நல்லா போயிடுச்சு. இந்த பக்கம் வந்து வாழைக்காய் சீவுற பிளேடு இருக்குது பாருங்கள், சென்டராக இருக்கிறது வந்து கோசு சீவுறது. இதெல்லாம் நிறைய அழுக்கு அதிகமாக இருந்துச்சு, கரை படிஞ்சிருந்தது. நம்ம பீட்ரூட் கலர் தானே, அதனால் இதெல்லாம் தேய்க்கும் போது எல்லா கரையும் போயிட்டு துரு கரையும் சரி சேர்த்து எல்லாம் போய் நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இது மாதிரி பொருள்லாம் அடிக்கடி நம்ம டீப்பாக க்ளீன் பண்ணும்போது நம்மளை கரை போகாது, ஒன்லி வாஷ் மட்டும் தான் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற கரையும் நம்மளுக்கு போயிடும். பார்க்க நல்லா பளிச்சுன்னு பளிச்சுன்னு இருக்க பாருங்கள். அதில் இருக்கிற துரு கரையும் சரி, காயோட கரையும் சரி, எதுவுமே இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் போகலாம். இந்த இடி உரலில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு நசுக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஓரமாக வச்சுடுவோம். நம்ம இது க்ளீன் பண்ணவே மாட்டோம். அப்போ நம்ம இஞ்சி பூண்டு வந்து ஈரப்பதம் இருக்கும், இஞ்சி தட்டும் போது சரி பூண்டு தட்டும் போதும். இதனால் வந்து நைட்டில் பூச்சி குட்டி குட்டி பூச்சியும் சரி கொசு எல்லாமே நம்மளுக்கு உட்காரும். இது நம்மளுக்கு வந்து அது நம்மளுக்கு உடம்புக்கு உபாதை தான் தரும். அதனால நம்ம வந்து இப்போது இந்த உரல் நம்ம எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது ஈஸியான முறையில் நான் செஞ்சு காமிக்க போகிறோம். நீங்களும் இதை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இது மாதிரி இடி உரல் நீங்கள் க்ளீன் பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி எப்படி இருக்கு பாருங்கள், பார்க்கவே நம்மளுக்கு பழைய உரல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம சாதாரணமாக பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி அப்படியே வச்சுடுவோம். இன்றைக்கி வந்து டீப் க்ளீன் நான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோடா மாவு எடுத்துக்கிட்டேன், பேக்கிங் சோடா. நெக்ஸ்ட்டு வந்து பழையசாக இருந்துச்சு லெமன் பாதி, அதை வந்து இப்போ நான் அதில் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நம்ம சேர்த்து செய்யும்போது எப்படிப்பட்ட அழுக்கு இருந்தாலும் அந்த ஒரு இடி உரலில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃபங்கஸ் எது இருந்தாலும் நம்மளுக்கு வந்து க்ளீனாக வந்துடும். பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். எப்போயுமே வந்து சாப்பிட்ற பொருள் நம்ம செய்கிறது வந்து க்ளீனாக மிக்சி ஆகட்டும் உரலாகட்டும் நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கிறோம். இந்த அந்த கல்லில் எங்கேனாச்சும் ஓரத்தில் எதாவது ஒட்டிகிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது வந்து வயிற்றுக்கு உபாதை தரும். அதனால வந்து இது மாதிரி பொருள் ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இந்த லெமனும் பேக்கிங் சோடாவும் நம்ம போட்ட நுர மாதிரி வந்துச்சு. அந்த லெமனோட தோல் இருக்குது இல்லையா, அதை அந்த ஜூஸில் தொட்டு தொட்டு ஓரத்தில் அந்த கைப்பிடியை இடிக்கிறோம் இல்லையா, இது எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது எந்த ஒரு அழுக்கும் நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. இது தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு இருக்கும். இது மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. உரல் நம்மளுக்கு பார்க்க நல்லாவும் க்ளீனாகவும் இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிட்ற பொருளை க்ளீனாக வச்சுக்கிற மனசு திருப்தி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட ஸ்கின் எடுத்து அந்த ஜூஸை தொட்டு தொட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். தேய்க்கும் போது அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு நல்லா க்ளீனாக வந்துடுது. கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ண மாட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். நெக்ஸ்ட்டு வந்து அந்த அடி உரலை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதை நம்ம தேய்க்கும் போது நல்லா ஒரு நம்மளுக்கு தெரியும், அந்த அழுக்கு எல்லாமே தேய்க்கும் போது அந்த கலர், அந்த ஜூஸோட கலர் மாறி வரும். அப்பயே நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கலாம், நல்லா க்ளீனாக வரதுனால. இன்னும் நம்ம அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணும்போது பார்க்க நல்லா பிரைட்டாக இருக்கும். ஏன் நம்ம ஊற வைக்கிறோன்னா நம்ம அந்த பேக்கிங் சோடா போட்டிருக்கோம்ல, அது அழுக்குல நல்லா பொங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் அடிக்க அடிக்கிற பக்கத்தில் நல்லா அந்த ஜூஸை வந்து நல்லா மேலெல்லாம் படுற மாதிரி ரெண்டு சைடு நான் வந்து இப்போ பண்ணிக்கிறேன். இதுக்காக நம்ம டைம் எடுத்துலாம் நம்ம பண்ணணும்னு நினைக்காதீங்க. மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் பொருள் நீட்டாக இருக்கும். கிச்சனில் இருக்கிற பொருள் எல்லாமே நீட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு கரப்பான்பூச்சி அது மாதிரி எதுவுமே நம்மளுக்கு வரவே வராது, நீட்டாக இருக்கும். அந்த ஜூஸ் பாருங்கள், கொஞ்சம் தான் இருக்குது. அந்த எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். மிச்சம் நம்ம அவுட்ரு சைடில் மேல் பக்கம் கொஞ்சமாக அந்த தடவி எடுத்துக்கலாம். அதே லெமன் தோலை வச்சு சைடெல்லாம் நம்மளுக்கு அடி பாட்டெல்லாம் சைடில் நம்ம தேய்ச்சிக்கிட்டு ஊற வச்சு கழுவும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பார்க்கவே. இதெல்லாம் நம்ம அதிகமாக முக்கியம் டைம் ஒதுக்கி நம்ம இதெல்லாம் செய்யவே மாட்டோம். நம்ம எப்போவுமே இதை வந்து நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம டீ போடும்போது இஞ்சி தட்டுவோம், பூண்டு தட்டுவோம் ரசம் வைக்கும்போது. இதனால் நான் அப்படியே தட்டி தட்டி எடுத்து வச்சுடுவோம். இதை நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம். ஆனால் ரொம்ப முக்கியம் இது க்ளீன் பண்ணுறது. இதுக்கப்புறமா நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணிக்குவாங்க. இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், முன்னே இருந்ததுக்கும் இப்போக்கும் எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இப்போ போய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து ஒரு காட்டனில் நல்லா தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு ஓரமாக அந்த பொருளே பார்க்க நல்லாயிருக்கும். கிச்சனில் புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ண திருப்தி நம்மளுக்கு இருக்கும். இப்போ நான் வந்து தொடச்சிக்கிட்டேன். இதுக்காக நம்ம வந்து அப்படியே தூக்கி வச்சுருவோம். இதில் இதுக்கு நான் வந்து ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னா நான் ஒரு நம்ம ஃபுட்டுலாம் வாங்குறோம்ல ஒரு டப்பா, அந்த டப்பாவில் எனக்கு ஆர்கனைஸ் பண்ணுறது கரெக்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் எதை மாதிரி இருக்கோ நீங்கள் பண்ணிக்குவாங்க. வேறு என்ன டப்பா இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி இந்த ஃபுட்டு டப்பா இருந்துச்சு, எனக்கு கரெக்டாக ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருந்திருந்தாலும் இதே எடுத்துக்கிட்டேன் நான். இது நம்ம வேஸ்ட்டாக தான் நம்ம வீட்டில் நிறைய கிடக்கும் இல்லையா. சரி, இதை நம்ம வைக்கும்போது நம்ம வீ கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணும்போது அழகாக நவுத்தி வச்சுட்டு க்ளீன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நம்ம உரல் நவுத்துனா ரொம்ப இதுவாக இருக்கும் இல்லையா. இது மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொருளை க்ளீன் பண்ண நவுத்தும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் அதில் ஒரு காட்டன் போட்டுக்கிட்டேன், டப்பாவில் போட்டுக்கிட்டு இதை நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். பண்ணும்போது இது உள்ள நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பூச்சி நம்மளுக்கு போகாது. நம்ம சம அவசர அவசரமாக சமைக்கும்போது ஈஸியாக எடுத்து நம்ம ஓப்பன் எடுத்துகிட்டு நசுக்கி நம்ம இஞ்சியோ பூண்டும் நம்ம நசுக்கி குழம்புக்கு போட்டுக்கலாம். எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இப்போ நம்ம ம மடித்து சொருவும் போது எனக்கு வந்து லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் கஷ்டப்பட்டு சொருவி வச்சுட்டேன். அப்படி உங்களுக்கு வந்து இப்படி சொருவ முடியல, வேறு ஏதாச்சும் காட்டன் கொஞ்சம் சைஸ் பெருசாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இது எனக்கு சைஸு கரெக்டாக இருந்தனால இதை சொருவிக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு எனக்கு திருப்தி இல்லாமல் இருந்துச்சு. திரும்ப என்ன பண்ணிவிட்டேன், ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு நீட்டாக இருக்கும் கிச்சனில் பார்க்குறதுக்கு, எடுக்கும் நம்மளை பராமரிக்கவும் சரி யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய டப்பா எல்லார் வீட்லேயும் இது மாதிரி இருக்கும். இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு எடுக்க கொள்ள நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அப்புறம் அந்த காட்டன் மேலே வராமல் இருக்குது ரப்பர் பேண்டு போட்டுக்கிட்டேன். இப்போ பார்க்க மாதிரி நீட்டாகிடுச்சு. நம்ம இவ்வளோனா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதை அழகாக எடுத்து வைக்கணும் இல்லையா, ஒரு இடம் ரெடி பண்ணி அதை நான் க்ளீன் பண்ணி அழகாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம கிச்சனில் வைக்கும்போது பார்க்க அந்த இடம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி டிப்ஸ் நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.